வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் உங்களுக்கு Type பண்ண தெரியலனா எப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுன்ற பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு கீபோர்டில் Type பண்ண தெரியலனா கூட இந்த ட்ரிக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும் நண்பர்களே. நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் தமிழ் வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்து அதை டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கூட நம்ம வந்து Type பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு சின்ன சின்ன பேனரு, இன்விடேஷனு இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்விடேஷன் எடுத்து வச்சுருக்கேன் நண்பர்களே. இந்த இன்விடேஷனை வந்து நம்மகிட்ட வந்து டெக்ஸ்ட்டாக மாற்றி பார்க்கலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இமேஜ் டு டெக்ஸ்ட்னு Type பண்ணுங்கள். Type பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே அதை ப்ரௌஸ்ன்னு இருக்கீங்களா, இதை ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு எந்த இடத்துல அந்த இமேஜ் வச்சுருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. நம்மளுக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகிடும். உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ கீழே ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள், அந்த ஃபார்மேட்டில் மாற்றிக்கோங்க. நான் மாற்றி ஜேபிஜி டு வேர்டு கொடுத்துட்டு கன்வெர்ட் கொடுத்துக்கோங்க நண்பா. கொடுத்துட்டு கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். நம்ம காப்பி வேணாலும் பண்ணிக்கலாம், டவுன்லோடு வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் டவுன்லோடு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு எந்த லொக்கேஷனில் டவுன்லோட் ஆயிருக்கோ அது ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. நான் வந்து வேர்டில் ஓப்பன் பண்ணால வேர்டில் காமிக்குது. நீங்கள் வந்து என்ன ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணுறீங்களோ அந்த ஃபார்மேட்டில் டவுன்லோட் ஆகும். நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா இப்படி பாக்ஸ் பாக்ஸாக காட்டும் நண்பா. நம்மளுக்கு ஏன் இப்படி வருதுன்னா இந்த ஃபாண்ட் நம்மக்கிட்ட இல்லை, அதனால் அப்படி வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க நண்பா. இதோ கீழே இருக்கீங்களா அழகி ப்ளஸ் டவுன்லோடுன்னு இருக்கீங்களா, இதை போட்டிங்கன்னா அப்படியே நம்ம அந்த வெப்சைட் வந்து இந்த ஓப்பன் ஆகிடும். இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதோ இருக்கு இல்லைங்களா டவுன்லோடுன்னு இருக்கா, அதை கொடுங்க. கொடுத்து இந்த ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுங்கள். நம்மளுக்கு கீழே டவுன்லோடு பார்த்தீங்களா, டவுன்லோடு கொடுங்க. நம்மளுக்கு டவுன்லோட் ஆகிடும். அப்படியே டவுன்லோட் பண்ணி அதை சாஃப்ட்வேர் அப்படியே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க நண்பா. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆர்ஜிபி ஃபாண்டு செந்தமிழ் ஃபாண்டுன்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணுமோ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால எனக்கு இருக்குது சிஸ்டத்தில். நம்ம அழகி ப்ளஸ்ன்னு ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிடலீங்களா, அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க நண்பா. இன்ஸ்டால் பண்ணி டூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது ஓப்பன் பண்ணி தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டர்னு இருக்கா, அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தனியாக ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும் நண்பா. இது இருக்குங்களா நண்பா, இது எல்லாத்தையும் வந்து ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் அன்கோட்னு இருக்கும், நீங்கள் செந்தமிழ்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு இன்விடேஷன் வந்து வேர்டு டாக்குமெண்ட்டாக மாற்றணும்ல, அந்த வேர்டு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற டெக்ஸ்ட் வந்து காப்பி பண்ணிக்கோங்க நண்பா. காப்பி பண்ணி இங்கே இதில் வந்து கண்ட்ரோல் வி கொடுத்துருங்க. கொடுத்த உடனே ஆப்பு இங்கே இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அப்படியே ஃபோட்டோஷாப்புக்கு வந்துருங்க நண்பா. கண்ட்ரோல் என்னு கொடுங்க நண்பா. என்னு கொடுத்த உடனே டுவெல் எயிட் வச்சு ரெசல்யூஷன் வந்து இரநூறுன்னு வச்சு ஒரு டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க நண்பா. டாக்குமெண்ட்டுன்னு நான் எப்படி சொல்கிறேன்னா தமிழில் வந்து பேப்பர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட் டூல் எடுத்துக்கோங்க. ஷார்ட்கட் வந்து டி. நம்ம ஏற்கனவே டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணிடலீங்களா, அதை அப்படியே வச்சுட்டு கண்ட்ரோல் வி கொடுங்க நண்பா. கொடுத்தோடனே நம்மளுக்கு இங்கே பேஸ்ட் ஆகிடும். அப்படியே சின்னது பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பா. நான் வந்து கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன idea தான் நண்பா இது. உங்களுக்கு உங்களுக்கு தமிழ் Type பண்ண தெரியலாம், இந்த மாதிரி காப்பி பேஸ்ட் கூட பண்ணுங்கள். அப்படியே தெரியலாம் வாட்ஸ்அப் இருக்கலாம் நண்பர்களே. தமிழில் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்து நம்மளுக்கு அழகி ப்ளஸ் இருக்கலாம் சப் நண்பர்களே, அதில் வந்து கன்வெர்ட் பண்ணி Photoshop-இல் எடுத்து இப்படி காப்பி பேஸ்ட் பண்ணி கூட நம்ம வந்து Type பண்ணிக்கலாம். இன்விடேஷனு, பேனர் டிசைனிங்கு, சின்ன சின்ன போஸ்டரு, இப்படியோ நம்ம வந்து Tamil Typing கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன idea தான் நண்பர்களே, எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவோட இறுதி பகுதி வந்துடும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thank you நண்பர்களே, நன்றி.